வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ஆனி அமாவாசை பற்றிய ஒரு அற்புதமான பதிவு. மற்ற அமாவாசைகளுக்கு இல்லாத ஒரு அருமையான ஒரு சிறப்பு இந்த ஆனி அமாவாசைக்கு இருக்குங்க. இந்த ஆனி அமாவாசை நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது. இந்த ஆனி அமாவாசை அப்போ நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு தீராத வியாதிகள், இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அப்படிங்கிற மாதிரியான உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு நம்முடைய பித்ருக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த ஆனி அமாவாசையில். ஸோ விளையாட்டாவது நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை இந்த ஆனி அமாவாசை தினத்தில் நீங்கள் செய்யும்போது நிறைய மாறுதல்களை, மாற்றங்களை மனதளவிலும் உடம்பளவிலும் முன்னேற்றம் அடைய இந்த ஆனி அமாவாசை பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நோய் தாக்கம் இருந்துச்சு. இப்போ உலகம் முழுசும் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக என்னென்னமோ நோய்கள் வந்துகிட்டே இருக்குது. இப்படி நோய்கள் அதிகமாகும் போது உடம்புல வந்து பாதிப்பு அதிகமாகுது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி நிறைய நோய்களுக்கு ஆட்படக்கூடிய காலமாக எல்லாருமே மாறிட்டு இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பாற்றலை உடம்பு அதிகமாக பெறுவதற்காக நீங்கள் குலதெய்வ வழிபாடு அவசியம் நீங்கள் பண்ணணும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வர்றது இந்த ஆனி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த நோய் எதிர்ப்பாற்றலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுது. அமாவாசை நாள்லேயே பித்திரு வழிபாடுன்னு வரும்போது முன்னோருக்கு செய்யக்கூடிய திதிகளை வந்து கரெக்டாக நாம் பண்ணிட்டு வந்தாவே நோய் பாதிப்பு இருக்காது, பணப்பிரச்சனை இருக்காது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இந்த ஆனி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் நாள் முழுசுமே இருக்குது இந்த அமாவாசை திதி. இந்த அமாவாசை திருவாதிரை நட்சத்திரத்தில் நடக்குதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. மிதுன ராசியில் சூரியன் புதன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சந்திரனும் இணைந்து பயணம் செய்கிறாரு. இந்த நாளில் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்கிறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த அற்புதமான ஆனி அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. நவகிரகத்தில் 12 ராசி 27 நட்சத்திரமே இருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரியும். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசியில் பிறந்தவங்க, 12 லக்கணத்தில் பிறந்தவங்க, நவகிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாருமே இயங்கிட்டு இருக்கிறோம். ராகு கேதுவை தவிர்த்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் ஒவ்வொரு மனிதனுடைய உடம்பினுடைய பாகங்களை வந்து ஒவ்வொன்றும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த கிரகம் பாதிப்படையுதோ அந்த கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நம்ம உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அது சார்ந்து ஒரு 10-20 நோய் வந்து உருவாகிறதுக்கு காரணம் இருக்குங்க. இப்போ எந்த கிரகம் என்ன கட்டுப்பாட்டில் இருக்குன்னு பார்த்தா தலையுமே நம்முடைய ஹார்ட்டும் வந்து சூரியனுடைய கட்டுப்பாட்டிலையுமே, நம்முடைய ஃபேஸு, நம்முடைய அந்த குரல் வலை வந்து சந்திரன் கட்டுப்பாட்டில் இருக்குது. கைகள் ரெண்டும் ப்ளஸ் தோலும் வந்து செவ்வாயினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. நம்முடைய மார்பகங்கள் புதன் கட்டுப்பாட்டிலுமே, வயிறு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தோல் பாகங்கள் வந்து குரு பகவானுடைய ஆதிக்கத்திலையுமே, அடிவயிறு பிறப்புறுப்பு சுக்கிர பகவான் கட்டுப்பாட்டிலையும் இருக்குங்க. அதே போல் தொடை, கால், பாதம் சனியினுடைய ஆதிக்கத்தின் கீழ் வருது. ராகு கேது நிழல் கிரகம்ங்கிறனால மனித உடம்பில் அதுக்குன்னு சொல்லி தனியாக இடம் இல்லைங்க. ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானங்கிறது ஒருத்தருக்கு எப்படிப்பட்ட நோய் வரும், அந்த நோய் வந்து எளிதில் தீருமா அல்லது அந்த நோயினால் கடனாளி ஆக்கி விடுமா அப்படிங்கிறது 6ஆம் இடத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நவகிரகங்கள் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டால் என்ன நோய் வரும்னு பார்த்து அதற்கேற்ப நீங்கள் பரிகாரம் செஞ்சாவே நிறைய நோய்கள் இருந்து கண்டிப்பாக குணமடைய முடியும். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு மன திருப்திக்காக நாம் வச்சுட்டாலுமே அதற்கான சரியான மருத்துவத்தோடு நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணும்போது அந்த மருத்துவம் ப்ளஸ் இந்த நம்பிக்கை ரெண்டும் சேர்ந்து என்ன செய்யும் அப்படின்னா அந்த நோயை வந்து விரைவில் வந்து குணப்படுத்திடுதுங்க. ஜாதகத்தில் 6ஆம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய அந்த இடத்துல எந்த கிரகம் சேர்க்கை பெற்றிருந்தாலுமே அது கிரகத்துக்குரிய நோய்கள் வந்து வரக்கூடும். ஒருத்தருடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க நவகிரக வழிபாடு ரொம்பவுமே அவசியம். அதுலேயுமே இந்த ஆனி மாத அமாவாசை குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக குரு சூரியனை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வரணும். உடல் கட்டமைப்பு மற்றும் எலும்பினுடைய காரகம்னு சொல்லி சனி பகவான் சொல்லலாம். அவர் நல்ல நிலையில் ஜாதகத்தில் இருந்தாவே மேக்சிமம் வந்து நோய் வரத்துக்கு வாய்ப்பு ரொம்பவுமே கம்மிங்க. அந்த வகையில் பார்க்கும்போது உடம்புல நோய் பாதிப்பு குறைந்து நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் கிழமையும் பரிகாரமுமே வந்து எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்குது. மேக்ஸிமம் எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுறோம். அந்த வகையில் உடம்புல நோய் பாதிப்பு குறைந்து நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாகிறதுக்கு ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதியை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. குலதெய்வ வழிபாடு அவசியம் நாளைக்கு பண்ணணும். குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ஒரு சிறந்த நோய் எதிர்ப்பாற்றல் அப்படிங்கிறத தாண்டி எந்த நோய் வந்தாலுமே பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு மன தைரியத்தை வந்து ஆனி அமாவாசையில் வரக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய இந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கும். நம்பிக்கை தான் இன்றைக்கி எல்லாமேன்னு சொல்கிறோம். அந்த வகையில் நீங்கள் தைரியமாக இருந்தீங்கன்னாவே எப்பேற்பட்ட நோய்களையுமே நீங்கள் கடந்து தாண்டி அதில் ஜெயிக்க முடியும். இந்த ஆனி அமாவாசை நாளில் பித்ரு வழிபாடுன்னு சொல்லக்கூடிய முன்னோருக்கு செய்யக்கூடிய திதிகளை நீங்கள் சரியாக பண்ணாவே நோய் பாதிப்புமே நீங்கும். இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசைக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு நாளைக்கு இருக்கக்கூடிய ஆனி அமாவாசையில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அதே போல் தினசரி நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றதுமே ஒரு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனி அமாவாசை திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைஞ்சு வர்றதுனால இந்த நாளில் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நன்மைகள் நிறைய நடக்கும். நம்ம வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது, காகத்துக்கு சாதம் வைக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களோட நோய் எதிர்ப்பை, நோய் பாதிப்பை தடுத்து நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரித்து எதிர்மறை எண்ணங்களை போக்கி மனதில் ஒரு புதிய நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி புதிய தைரியம், தன்னம்பிக்கை, இது எல்லாம் கொடுத்து நம் முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இதை வந்து ஒரு பெரிய கிராண்டாக பண்ண முடியலனா கூட ஒரு விளையாட்டாக ஒரு குழந்தைகள்லாம் வந்து விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் இந்த சாமி கும்பிட்றத, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறத, குளிக்கிறத, பக்கத்தில் ஆறு இருந்தால் போய் குளிச்சுட்டு வர்றது, இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு விளையாட்டுத்தனமாவது நீங்கள் பண்ணி இது எல்லாம் பண்ணும்போது பெரிய நன்மைகள் அப்படிங்கிறத தாண்டி ஓரளவு நாம் அந்த நன்மையை பெற்று நமக்கு உடம்பில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன நோய்கள், மனக்கவலைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள், இது எல்லாமே தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த பித்ருக்கள்கிட்ட நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான நாளாக இந்த ஆனி அமாவாசை இருக்கும். மற்ற அமாவாசைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். இதில் முக்கியமாக இந்த பித்ருக்களுக்கு வழிபாடு பண்ணுறதுங்கிறது இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மூணில் தான் வந்து இந்த பித்ருக்களுக்கு வழிபாடு செய்கிறது, பிண்டம் கொடுக்கறது, அவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, அவங்கள மகிழ்விக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆனி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்முடைய சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், இது எல்லாம் கடைபிடிக்கிறதுக்கு நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். இந்த ஆனி அமாவாசை இது ஆரோக்கியத்துக்கான அமாவாசைன்னு கூட சொல்லலாம். இந்த ஆனி அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுடைய நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரித்து உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நோய்களை வெல்வதற்கு இந்த ஆனி அமாவாசை மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நோய் தாக்கத்தினால் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டாலுமே உடம்பு ஏற்றுக்கல, நோய் சரியாகலை, நாள்பட்ட வியாதி, டெஸ்ட் பண்ணால் என்னன்னே தெரியல, மருந்து மட்டும் சாப்பிட்டாக்கிற குணமான பாடு இல்லை, இப்படி எல்லாம் திங்க் பண்ணிட்டுருக்கிறவங்க நாளைக்கு அவசியம் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் பக்கத்தில் ஆறு இருந்துச்சுன்னா போய் குளிச்சுட்டு வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற சிவாலயம் போய் தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய குல தெய்வத்துக்கு போய் நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு திருப்தியாக ஒரு 2 பேர்த்துக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்துட்டு கோயில் பிரகாரத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு அமைதியாக மெடிடேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் பொறுப்பாக பொறுமையாக நீங்கள் வீட்டுக்கு வந்து காகத்துக்கு சாதம் வச்சுட்டு முன்னோர்களுக்கு படையல் போட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு இது எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் உணவு நீங்கள் சாப்பிடும்போது ஒரு அற்புதமான பலன் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் தெய்வத்துக்கு மட்டும் மரியாதை பண்ணுறதில்ல, நாளைக்கு வீடு தேடி வரக்கூடிய உங்களுடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய பித்திருக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு, பரிகாரம், இந்த உணவு தானம், இது எல்லாமே வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உங்களை முன்னேற்றத்துக்கு இந்த ஆனி அமாவாசை ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மறக்காமல் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பெரிய செலவு எதுவும் பண்ணாமல் ஒரு விளையாட்டாவது நாளைக்கு இதை பண்ணி வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மையை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு அமாவாசைக்கான ஒரு வழிகாட்டுதலாக கண்டிப்பாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.